இறை இயேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த ஒரு இறை உள்ளம்தான் இன்றைய புனிதர் தூய ஜனுவாரியூஸ். இன்று நாம் நினைவு கூறும் ஜனுவாரியூஸ் எங்கு எப்போது பிறந்தார் என்பது பற்றிய குறிப்புகள் இல்லை. ஆனால் அவர் மூன்றாம் நூற்றாண்டின் இறுதியில் இத்தாலியில் உள்ள பெனவென்டோரா நகரில் ஆயராக இருந்தார் என்று நம்பப்படுகிறது. ஆயராக இருந்த இவர் மிகவும் பொறுப்புடனும் முன்மாதிரியாகவும் வாழ்ந்து வந்தார். இவருடைய காலத்தில் டைக்ளோசியன் என்பவர் ரோமையை ஆண்டு வந்தார். அவன் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வேதனையில் இறங்கினான். அநேக கிறிஸ்தவர்களை கொலை செய்தான். ஏராளமான திருத்தொண்டர்களையும் குருக்களையும் சிறையில் அடைத்து வைத்து சித்திரவதை செய்தான். இவ்வாறு சிறையில் அடைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்ட திருத்தொண்டர்களை சந்தித்து அவர்களை தேற்றுவதற்காக போன ஆயர் ஜனுவாரியுசையும் அங்கிருந்த சிறை அதிகாரிகள் பிடித்து சித்திரவதை செய்யத் தொடங்கினார்கள். அவர்கள் ஆயரிடம், நீ ரோமை கடவுளை வணங்கினால் உன்னை உயிரோடு விட்டு விடுவோம், இல்லை என்றால் உன்னை கொடிய விலங்குகளுக்கு இரையாக போட்டு விடுவோம் என்று மிரட்டினார்கள். ஆயரோ எதற்கும் பயப்படாமல், நான் ரோமை கடவுளை வணங்கி உயிர் வாழ்வதை விட சாவதே மேல் என்றார். இதனால் அவரை சிறை அதிகாரிகள் கொடிய விலங்குகளுக்கு இரையாக போட்டார்கள். கொடிய விலங்குகளுக்கு முன்பாக போடப்பட்ட ஆயர் ஜனுவாரியுசை அவை ஒன்றுமே செய்யவில்லை. இதனால் மிரண்டு போன அதிகாரிகள் அவரை வாளுக்கு இரையாக்கினார்கள். இதற்கிடையில் ஆயர் கொல்லப்பட்ட செய்தியை கேள்விப்பட்ட யூசேப்பியா என்ற பெண்மணி தரையில் வழிந்து கிடந்த அவருடைய இரத்தத்தை ஒரு பாத்திரத்தில் சேகரித்து அதனை நேப்பிள்ஸ் நகரில் இருந்த ஆயரிடம் கொடுக்க அது பத்திரமாக வைக்கப்பட்டது. அவருடைய இந்த புனித இரத்தமானது அவர் கொல்லப்பட்ட செப்டம்பர் பத்தொன்பதாம் நாளன்று ஒவ்வொரு ஆண்டும் திட நிலையிலிருந்து திரவ நிலைக்கு மாறுவதை மக்கள் பார்த்துவிட்டு இறைவனுக்கு நன்றி செலுத்திவிட்டு போகிறார்கள். தூய ஜனுவாரியுசின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் அவரிடமிருந்து என்ன பாடத்தை கற்றுக்கொள்ளலாம் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். தூய ஜனுவாரியுசின் சாட்சிய வாழ்வு நமக்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டாக இருந்தாலும் அவர் கிறிஸ்துவின் பொருட்டு சிறையில் அடைக்கப்பட்டு பலவாறாக சித்திரவதை செய்யப்பட்ட திருத்தொண்டர்களை தேற்றியதும் அவர்களுக்கு ஆறுதல் சொன்னதும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பாடமாக இருக்கிறது. தூய ஜனுவாரியஸை போன்று நாம் வேதனையில், கவலையில், வருத்தத்தில், தனிமையில் தவிக்கின்ற மக்களை தேற்றுகின்றோமா? அவர்களுக்கு ஆறுதலாக ஏதாவது ஊக்கப்படுத்துகின்றோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். தூய பவுல் கலாத்தியருக்கு எழுதிய மடலில் சொல்வார், ஒருவர் மற்றவருடைய சுமைகளை தாங்கிக் கொள்ளுங்கள் என்று. ஆம், வேதனையில் கலக்கத்தில் இருக்கின்ற ஒருவரை தேற்றுவதும் அவர்களுக்கு ஆறுதல் சொல்வதும் கூட கிறிஸ்தவத்தின் மிக முக்கியமான பணிகளில் ஒன்றாக இருக்கிறது.
ஆகவே தூய ஜனுவாரியோசின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் அவரை போன்று ஆண்டவர் இயேசுவுக்கு சாற்று பகர்ந்து வாழ்வோம். ஒருவர் மற்றவரை தேற்றுவோம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய்ப் பெறுவோம். நாளை மற்றொரு புனிதரின் வாழ்க்கை நினைவுகளுடன் சங்கமிப்போம்.